அப்போ ஆர்ட்ஸுக்கால போய் லெக்சராக வந்து பெரிய ஸ்ட்ரெஸ் இல்லாத ஸ்ட்ரெஸ் இல்லாத வாழ்க்கை மாதிரி இருந்தது. போய் படிப்பிச்சுட்டு வந்து சனி ஞாயிறு வேலை இருக்காது, அப்படி சும்மா வாழலாம் மட்டும்தான். ஆனால் கொஞ்ச காலத்துலேயே அந்த ஆர்ட்ஸ் இதுவும் போயிட்டு ஒன்றுலேயும் விருப்பம் இல்லாமல் சும்மா எதை படித்தாலும் ஓகே மாதிரி இருந்தேன். அப்போ வீட்டுக்காரர் மெடிசன் படிக்க சொல்ல, பயோ படிக்க சொல்ல அதை படித்தேன். எங்களோட சொந்த இடம் முல்லைத்தீவு. அங்கேருந்து இந்த படிப்புக்காகத்தான் யாழ்ப்பாணம் வந்தாங்க. அப்போ அப்பா அங்கே தான் வேலை செய்கிறார், அம்மா இங்கே இருக்கிறா. அம்மா நான் தம்பி மூணு பேரும் தான். அப்போ அப்பா அங்கே தனியாக, அம்மா ரெண்டு பேரும் சமாளிக்கிற அப்படி கஷ்டப்பட்டு படிக்க அவளுக்காக படிக்கிறான்னு வலிக்கிட்டு அந்த பொறுப்பு இருந்தது எனக்கு. ஒருக்கா ப்ராக்டிஸ் பண்ணி கொண்டு கேட்க வந்து கேட்டார், என்ன என்ன படிக்கணும்னு கேட்டார். ஏ லண்டன். உடனே கொமர்ஸ் ஆர்ட்ஸ் ஒன்று கேட்டார். எனக்கு என்ன பயோ மேத்ஸ்ன்ற ரெண்டு பாடம் இருக்குது, கொமர்ஸ் ஆர்ட்ஸ் ஒன்று. அப்போ தான் எனக்கு விளங்கினது, அநேகமான ஆட்கள் மனநிலை தான் பயோ மேத்ஸ் படித்தா விளையாடலாம், விளையாடினா பயோ மேத்ஸ் படிக்கலாம். ஒருத்தர் மெசேஜ் போட்ட அந்த ரிசல்ட்ஸ் வந்துட்டு இருந்து.
ஆ.
நான் அப்போ ரிசல்ட்ஸ் தட்டி பார்க்க அந்த டுவெண்ட்டி த்ரீ டுவெண்ட்டி ஃபோர்ங்கிற வருஷம் வந்துட்டு, ஆனால் ரிசல்ட்ஸ் ஒன்றும் வேறே இல்லை. இப்போ ஒரு மணித்தியாலமாக வேறே இல்லை. தட்டி தட்டி தட்டு தட்டி அப்புறம் நான் ஒரு jaffna கிடைச்சா காணுமென்ற மனநிலான் இருந்தேன் நான். ஏன்னா வடிவாக செய்யவும் இல்லை எக்ஸாம். நான் என்ன என்னை பொறுத்தவரையில் எனக்கே நம்பிக்கை இருக்கே இல்லை. கடைசி மட்டும் மொரட்டு எக்ஸாம் மொரட்டு எக்ஸாம் மட்டும் எனக்கு நம்பிக்கை இருக்கே இல்லை. நான் ஒரு நூற்றி ஐம்பது இருநூறு பேர் தான் நினச்சேன் நான் மொரட்டு. ஏன்டா நான் படித்த மாதிரி எனக்கு நம்பிக்கை இருக்கே இல்லை. ஆனால் முப்பத்தோரு ரேங்க் வந்தது. அதுக்கு பிறகு கொஞ்சம் சரி ஏதோ படிச்சுக்கிறேன்னு விளங்கினது.
இந்த வாரம் சந்திக்கிறோம். இது SOLLAYUTHAM இளையவர்களுடைய கருத்துக்களுக்குரிய களம். பல்வேறுபட்ட விஷயங்கள், சமூகத்தினுடைய அதிர்வுகளை இந்த களம் பேசிக் கொண்டிருக்கிறது. அண்மையில் வெளியாக இருக்கக்கூடிய மிக முக்கியமான எடுகோள்களுடைய அடிப்படையில் நிறைய விஷயங்கள் நாங்கள் பார்க்க வேண்டியிருக்கிறது. கடந்த வாரம், அதுக்கு முந்தைய வாரம், இப்போ தொடர்ந்து நான்காவது வாரமாக இந்த விடயம் சார்ந்து நாங்கள் பேசுகிறோம். அண்மையில் வெளியாக இருக்கக்கூடிய இந்த பெறுபேறுகள், அதுக்கு பின்னாக இருக்கக்கூடிய நிலைகள், அவ ஒன்றிலும் வெளிப்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய இந்த மாணவர்களுடைய திறன்கள். நாங்கள் பெருமைப்பட்டு சொல்லக்கூடிய விஷயம், வடகிழக்கிலிருந்து கணிச மாணவர்கள் இம்முறை பல்கலைக்கழகம் செல்ல தகுதி பெறுகிறார்கள் அப்படி என்பது மிக நீண்ட காலத்துக்கு பிறகு பல பேருக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயம். இங்கே இருக்கக்கூடியவர்கள் அல்லது அவர்கள் தொடர்பிலே பலர் பல்வேறு விமர்சனங்களை செய்வார்கள். இந்த இளைய தலைமுறை என்பது தன்னுடைய தடத்தில் இல்லை என்கிற குற்றச்சாட்டை பொத்தம்பதுவிலே எல்லோருமே வைத்துவிட்டு கடந்து போவதுதான் வழமையாக இருந்தாலும் கூட அதை தாண்டி நிரூபித்து காட்டியிருக்கக்கூடிய இளையவர்களுடைய பல்வேறுபட்ட விஷயங்கள், அதுக்கு பின்னாக இருக்கக்கூடிய விடயங்கள் தெரிந்து கொள்வதற்கும் இன்னும் நிறைய பேர் நமக்கான வாய்ப்புகள் இல்லை அல்லது நமக்காக இதோடு வாழ்க்கை முடிந்து விட்டது அப்படின்னு சிந்திக்கக்கூடியவர்களுக்கு அதுக்கு பிறகு முயற்சிக்க முடியும் என்ற நம்பிக்கை கொடுக்கக்கூடிய நிறைய விஷயங்கள் இங்கே பேசப்படுகிறது. ஒவ்வொரு வாரங்களும் பெறுபர்களை பல்வேறுபட்ட தடைகளை தாண்டி பெற்றிருக்கக்கூடிய இளையவர்கள் இந்த நிகழ்ச்சியிலே பங்கு கொள்கிறார்கள். இது போன்ற இளையவர்கள் இந்த நிகழ்ச்சியிலே பங்கு கொள்ள வேண்டும் அல்லது பெறுபர்களை பெற்றக்கூடிய இவர்கள் போன்றவர்களும் இந்த நிகழ்ச்சியிலே பங்கு பெற்ற வேண்டுமாக இருந்தால் திரையில் தெளியக்கூடிய எங்களுடைய கலையக தொலைபேசி இலக்கம் பூஜ்ஜியம் இரண்டு ஒன்று இருபது முப்பது அறுநூறு வாயிலாக நீங்கள் தொடர்பு கொள்ளக்கூடியதாக இருக்கும். பதிவுகளை மேற்கொள்கிற போது உங்களுக்குரிய படப்பிடிப்புகள் நிகழக்கூடிய காலகட்டத்தில் அவர்களை சேர்த்துக் கொள்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்ற விஷயத்தையும் ஆரம்பத்திலே சொல்லி வைக்கிறோம். நிறைய பேர் நிறைய விதமாக கருத்துக்களை சொல்கிறார்கள். அவர்களை பற்றி பேசவில்லை, இவர்களை பற்றி பேசவில்லை. நாங்கள் அதிகமானவர்களை தொடர்புகளுக்குள்ளே கொண்டு வந்தாலும் கூட பலர் பங்கு பெற்று வரக்கூடிய அந்த நாட்டம் தொடர்பிலும் இருக்கக்கூடிய விஷயங்களும் இதிலே செல்வாக்கு செலுத்துகிறது என்பதை ஆரம்பத்திலே சொல்கிறோம். ஐந்து இளையவர்களோடு இந்த நாள் நாங்கள் நகரப்போகிறோம்.
இவர்கள் பின்னால் வித்தியாசமான பல்வேறுபட்ட கதைக்களங்களுக்கு தனியே வந்து இதை சொல்லக்கூடிய விஷயம் நிறைய பெற்றோர்களுக்கு இந்த விடயங்கள் இது தொடர்பான கருத்துக்கள் பல்வேறுபட்ட காரணங்கள் கடந்து போயிடக்கூடிய ஒருவருடைய பெறுபவர்களுக்கு பின்னால் இருக்கக்கூடிய கதைகளுக்கு நிறைய விதமாக நிறைய பேர் கருத்துக்களை சொல்லிக் கொண்டிருக்கிற போதுதான் இவர்களுடைய கதைகளும் ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். பல பேர் இருக்கக்கூடிய வாய்ப்புகளை எந்த அளவு தூரம் பயன்படுத்துகிறார்கள் அல்லது கடந்த வாரம் பார்வை புலன் இழப்பு அல்லது பார்வை புலன் குறைவு இருக்கக்கூடிய பிள்ளைகள் எப்படி இந்த பரீட்சையை எதிர்கொண்டார்கள், அவர்களுக்கு பின்னால் இருக்கக்கூடிய அந்த கதைகள் பேசுகிற போதெல்லாம் நிறைய பேர் நிறைய விதமாக நமக்கு அது சார்ந்திருக்கக்கூடிய பின்னூட்டம் எல்லாம் தந்தீர்கள். அதே போலதான் இந்த ஐவருக்கு பின்னாலும் இன்னும் வித்தியாசமான கதைக்களங்கள் இருக்கிறது. நான் நினைக்கிறேன் அபினேஷோடு ஆரம்பிக்கலாம். யாழ்ப்பாணம் இந்து கல்லூரியிலிருந்து இந்த முறை உயர்தர பரீட்சைக்கு தோற்றி உயிரியல் பிரிவிலே மூன்று ஏ பெறுபர்களை பெற்றிருக்கிறார். மாவட்ட நிலை இருபத்தொன்று அவருக்குரியதாக இருக்கிறது. நீங்க ஆரம்பிக்கலாம் நினைக்கிறேன். இந்த பரீட்சை பெறுபேறு, இந்த கற்றல் நடவடிக்கை, பாடசாலை உங்களுக்கு எப்படி இதை தயார்படுத்தி இருக்கிறது?
பாடசாலையின் பங்களிப்புன்னு சொல்லி கேட்க கிட்டத்தட்ட வீட்டில் வீட்டுக்காரரோட செலவழிக்கிற அதே நேரம் ஸ்கூல்லேயும் செலவழிக்கிறோம். அப்படி அப்படி என்றால் ஸ்கூல் சூழல் வந்து எவ்வளோ சந்தோஷத்தை தருது, எவ்வளோ பீஸ்ஃபுல்லாக இருக்குது, ஃப்ரெண்ட்ஸ், டீச்சர்ஸ், அந்த என்வாயன்மெண்ட் அது சரியான முக்கியம். அந்த வகையில் jaffna காலேஜ் வந்து எனக்கு எல்லாத்தையும் சரியாக தந்திருக்கு. முக்கியமாக பார்க்க ஃப்ரெண்ட்ஸ் சரி, நல்ல ஃப்ரெண்ட்ஸ் அமைஞ்சிருக்காங்க. ஒரே படிக்க சொல்லி சொல்கிறது, அதே மாதிரி நல்ல ஃப்ரெண்ட்ஸ், நல்ல டீச்சர்ஸ். அதே மாதிரி முக்கியமாக சொல்ல பிரின்சிபலை சொல்லணும். ஏனென்றால் அவர் வந்து அவர் வந்த பிறகு ஸ்கூலே சரியாக மாறி இருக்குது. எல்லா வகையிலும் ஸ்போர்ட்ஸ் சரி, படிப்பு சரி, டிசிப்ளின் சரி, எல்லா வகையிலும் சரியாக முன்னேறி இருக்குது. எல்லாத்தையும் சமனாக முன்னேறி கொண்டு இம்ப்ரூவ் பண்ணி கொண்டு போகிறார். படிப்புக்கு வந்து ப்ராக்டிகல்ஸ் எல்லாம் நல்ல வடிவாக செஞ்சு வர்றாங்க. எங்களுக்கு மட்டும் இல்லாமல் வேறு ஸ்கூலாக்கள் எங்கே கூப்பிட்டு செஞ்சு விட்றாங்க. அதே மாதிரி படிப்புக்கு மட்டும் இல்லாமல் வேறு எக்ஸ்ட்ராவாகவும் இப்போ ஸ்போக்கன் இங்கிலீஷ், ப்ரெசன்டேஷன் ஸ்கில்ஸ் அதுகளுக்கும் கணக்கை செய்கிறாங்க. என்னென்னா இப்போ ஸ்கூலில் வந்து இங்கிலீஷ் பாடத்துக்கு சும்மா அந்த ப்ரெசன்டேஷன் பாஸ் அதில் படிப்பிக்காமல் டிபேட் மாதிரி வைப்பினோம். அது வந்து சும்மா கடமைக்கு வைக்காமல் பிரின்சிபலே வந்து பார்ப்பார், வந்து பார்த்து அவர்கிட்ட கருத்து சொல்லுவார். அதே மாதிரி ப்ரெசன்டேஷன் ஸ்கில்க்கு ஸ்மார்ட் போர்ட் இருக்குது. அப்போ எல்லா பாடத்துக்குமே என்னையும் அங்கோட எல்லாருமே ஒரு ஒரு காலாவது எல்லாமே ப்ரெசென்ட் பண்ணியிருப்பாங்க. அப்படி கணக்கு வகையில் ஸ்கூல் ஹெல்ப் பண்ணியிருக்கு.
சரி, யாழ்ப்பாணம் இந்து கல்லூரிக்கு எப்படி வந்தீங்க? அதே மாதிரி உயர்தரத்தில் ஒவ்வொரு வகுப்பையும் தாண்டி வரைக்கும் வந்து ஒரு விதமான எதிர்பார்ப்பு இருக்கும். சின்ன பிள்ளைகளை கேட்டக்கூடிய ஒரு விஷயம் தான், நீங்கள் என்னவா போறீங்க அப்படின்னு கேட்கல வந்து நாங்கள் இதை ஒன்று சொல்லியிருப்போம். அதுக்கு பிறகு ஒவ்வொரு விதமான காலகட்டம் ஒவ்வொரு விதமான சூழலுங்களை அதை தீர்மானிச்சிருக்கும். இந்த பாடத்தெரிவு, பாடசாலைக்குள்ள பிரவேசம் எப்படி இருந்தது?
நான் கிரேட் ஒன்லேருந்து ஃபோர் மட்டும் பம்பலப்பிட்டியில் படித்தேன். நான் ஸ்காலர்ஷிப் வந்து வவுனியா கன்வென்ட்டில் படிச்சுட்டு கிரேட் சிக்ஸ் தான் வந்தேன். நான் பாடத்தெரிவு வந்து எனக்கு அந்த ஒன்று சொல்லிட்டா இதாண்டு வந்து அப்படி இருக்கையில் ஆங்கிலாக்கிற மனமாக தான் இருந்தது. இடைக்கு ஆர்ட்ஸ் படிப்பு நான் யோசிச்சு நான் அம்மாட்ட கேட்க பேச்சு தான் இருந்தது.
ஏன் அந்த கலைப்பிரிவு போகணுமென்ற யோசனை வந்தது?
இல்லை அப்படி வந்து எனக்கு லெக்சரராக வந்தால் அந்த லெக்சரர் வேலை கொஞ்சம் பிடிச்சிருந்தது. அப்போ ஆர்ட்ஸுக்கு அளவோ லெக்சரராக வந்து பெரிய ஸ்ட்ரெஸ் இல்லாத ஸ்ட்ரெஸ் இல்லாத வாழ்க்கை மாதிரி இருந்தது. போய் படிப்பிச்சுட்டு வந்து சனி ஞாயிறு வேலை இருக்காது, அப்படி சும்மா வாழலாம் மட்டும்தான்.
ஆனால் கொஞ்ச காலத்துலேயே அந்த ஆர்ட்ஸ் இதுவும் போயிட்டு ஒன்றுலேயும் விருப்பம் இல்லாமல் சும்மா எதை படித்தாலும் ஓகே மாதிரி இருந்தேன். அப்போ வீட்டுக்காரர் மெடிசன் படிக்க சொல்ல, பயோ படிக்க சொல்ல அதை படிச்சு
சரி, ஒரு விஷயத்தை விருப்பத்தோட படிக்கிறன்றது வேற, படிக்க சொல்லி படிக்கிறன்றது வேற. இந்த படிக்க தொடங்கின அந்த காலகட்டம் உண்மையில உங்களுக்கு எப்படி இருந்துச்சு?
படிக்க தொடங்கிக்க ஈஸியாக இருந்தது. அது என்னடா, எங்களோட சொந்த இடம் முல்லைத்தீவு. அங்கேருந்து இந்த படிப்புக்காகத்தான் யாழ்ப்பாணம் வந்தாங்க. அப்போ அப்பா அங்கே தான் வேலை செய்கிறார், அம்மா இங்கே இருக்கிறா. அம்மா நான் தம்பி மூணு பேரும் தான். அப்போ அப்பா அங்கே தனியாக, அம்மா ரெண்டு பேரும் சமாளிக்க அப்படி கஷ்டப்பட்டு படிக்க அவளுக்காக படிக்கலான்னு வலிக்கிட்டு அந்த பொறுப்பு இருந்தது எனக்கு படிக்கணுமெண்டு. அப்போ அதை யோசிச்சு நான் படிக்கக்கூடிய மாதிரி இருந்தது.
சரி, ரெண்டையும் சமதளத்தில் வச்சுக்கணும். இப்போ படிப்போ இணைப்பாட விதான செயற்பாடு ரெண்டையும் சேர்த்து சமதளத்தில் கொண்டு போனால் தான் படிக்கலாம், அல்லது அப்படியான விஷயங்கள் புதிதாக வந்துடக்கூடிய அதிபர் ஊக்குவிக்கிறார் அப்படின்னு விடுத்து சொன்னீங்க. இந்த கல்வியை தாண்டி, படிக்கிறதை தாண்டி எந்த துறைகளில் ஈடுபாடு இருக்கிறது?
நான் ஆறாம் ஆண்டு பாஸ்கெட் பால் விளாண்டான், செஸ்ஸும் விளாண்டான். செஸ் வந்து கொரோனா மட்டும் விளாண்டான், அது மட்டும் டீம்லேருந்து விளாண்டான். அதுக்கு பிறகு என்னோட நல்ல விளையாட பிளேயர்ஸ் வந்துட்டாங்களா, இப்போ டீமில் இடம் பெற முடியாமல் போயிட்டு பாஸ்கெட் பால் ஃபுல்லாக விளாண்டான். அது வந்து பாஸ்கெட் பால் வந்து என் வாழ்க்கையில் மிகப்பெரிய பங்கு வகிக்குது. ஏன்னாண்டா நான் வகுப்பில் படித்ததை விட பாஸ்கெட் பால் போய் கணக்கு படிச்சுக்கிறேன். ஏன்னாடா கலக் கணக்கு வேலை செய்வோம், மேட்சுகளுக்கு வெளி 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 மாவட்டங்களுக்கு போவோம். அப்படி இந்த கணக்கை இப்போ சின்ன சின்ன வேலையை நாங்கள் தான் செய்வோம். உதாரணத்துக்கு பேனர் அடிக்கிறேன்டா அதை டிசைன் பண்ணி கடையில் கொடுத்து அப்படி சின்னலேருந்தே அப்படி செஞ்சு செஞ்சு கணக்கை விளங்கினது. அதே மாதிரி படி விளையாட்டுனே படிப்புனே முக்கியத்துவத்தை வந்து எங்களோட கோச் சரியாக முந்திலேருந்தே சரியாக ஆள் மனசில் பதிச்சு விட்டவர். ஒரு கா நேஷனலுக்காக்கும் குருநாகல் இங்கே போய்க்க இரவு சும்மா இருக்கிறாங்க மேட்ச் முடிஞ்ச பிறகு. அப்போ இருந்து ஒரு படம் பார்த்து நாங்கள் கோச் காட்டுண்டு அண்டர் செவன்டீன் நைன்டீன் சும் ரெண்டு பேருமே இருந்து பார்த்து நாங்கள். அந்த படம் அவர் போட்டுக்கானதே அதுக்காண்டி தான். நீங்கள் விளையாடலாம், ஆனால் படிப்பை விட்டுட்டு விளையாடி உங்களால் ஒன்றும் செய்யலாம். நீங்கள் என்ன பெரிய பிளேயராக போனாலும் படிப்பு முக்கியம். அப்படி ஆள் முதலே மனசில் பதுக்கி வச்சுட்டார். அப்போ அந்த விளையாடினாலும் படிக்கலாம்னு நம்பிக்கையும் எனக்கு வந்துட்டு அவர் அடிக்கடி சொல்லுவார், படிக்கணும் படிக்கணும், அடிக்கடி படிப்பை பற்றி விசாரிப்பார், என்ன மார்க்ஸ் என்று வைப்பார். அதே மாதிரி ஸ்போர்ட்ஸில் இருந்து படிப்புக்கு நாங்கள் அப்ளை பண்ணக்கூடிய விஷயங்கள் நிறைய இருக்குது. உதாரணத்துக்கு எங்களோட கோச் முதலே அந்த ஒவ்வொரு மேட்ச் முடிஞ்சாலோ ஒரு ப்ராக்டிஸ் முடிஞ்சாலோ ஒரு கொப்பி வச்சுருப்பார். அந்த கொப்பியில் நாங்கள் அனலைஸ் பண்ணி எழுதணும், இந்த என்னென்ன போல ஓட்டினாங்க, ஏன் மேட்ச் தோத்துனாங்க. அப்படி அந்த பழக்கம் எனக்கு எக்ஸாம்லேயும் வந்தது. இப்போ எது மட்டும் மார்க்ஸ் குறைஞ்சா நான் சரியாக கவலைப்பட மாட்டேன், நான் யோசிப்பேன் ஏன் குறைஞ்சது, அப்படி அதை முடிவெடுத்து அடுத்த முறை செஞ்சால் எனக்கு படிக்கலாம்னு விளங்கும். அப்போ அதில் அப்ளை பண்ணக்கூடிய மாதிரி இருந்தது.
நிறைய பேர் சொல்லுவாங்க, அல்லது நிறைய பெற்றோர்கள் ஒரு மனநிலை சார்ந்திருக்கக்கூடிய விஷயம், இந்த விளையாடினா படிக்கல, அதாவது தனியாக படிப்பை மாத்திரம்தான் அந்த காலகட்டத்தில் பார்க்கணும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. உங்களை பொறுத்தவரை இது தொடர்பான நிலைப்பாடு எப்படி இருக்கு?
ரெண்டா ஒருக்கா எங்களோட பாஸ்கெட் பால் ஒரு ஐயா ஒரு ஆள் இருக்கிறார். அவர் முந்தைய ஆறாம் ஆள்லேருந்து தெரியும் எனக்கு. ஒருக்கா ப்ராக்டிஸ் பண்ணி கொண்டு கேட்க வந்து கேட்டார், என்ன என்ன படிக்கணும்னு கேட்டார். ஏ லண்டன். உடனே கொமர்ஸ் ஆர்ட்ஸ் ஒன்று கேட்டார். எனக்கு என்ன பயோ மேத்ஸ்ன்ற ரெண்டு பாடம் இருக்குது, கொமர்ஸ் ஆர்ட்ஸ் ஒன்று. அப்போ தான் எனக்கு விளங்கினது, அநேகமான ஆட்கள் மனநிலை தான் பயோ மேத்ஸ் படித்தா விளையாடலாம், விளையாடினா பயோ மேத்ஸ் படிக்கலாம்.
அது இப்போ கொஞ்சம் கொஞ்சம் மாறிக்கொண்டு வருதுன்னு நினைக்கிறேன். ஏன்டா இப்போ கனவேர் பயோமேத்ஸ் படித்து என்ன பண்ணுறாங்களே, பாஸ்கெட் பால்னா பரவாயில்லை, அது ஒரு ரெண்டு மணி கேம் ப்ராக்டிஸ் கொஞ்சம் தான். இப்போ கிரிக்கெட் விளையாடி கூட என்ன பண்ணுறாங்க, கிரிக்கெட் ரெண்டா விடிய எழுந்து பின்னர் மட்டும் விளையாடணும், ப்ராக்டிஸும் அதே மாதிரி கனேரமாக இருக்கும். அப்படி என்ன பண்ணுறாங்க. அதான் நான் முதல் சொன்ன மாதிரி படிப்புல இருந்து ஜி ஸ்போர்ட்ஸ்லேருந்து படிப்புக்கு என்ன அப்ளை பண்ணக்கூடிய விஷயங்கள் கணக்கு இருக்குது. அதே மாதிரி இப்போ கனவே ரிசல்ட்ஸ் எடுக்கிறதால கொஞ்சம் கொஞ்சம் அந்த மனநிலை மாறிக்கிறோம்னு நினைக்கிறேன். கூடிய ஒரு நம்ம கொஞ்சம் வருஷத்தில் அது நார்மல் ஆகிடும் விளையாடிக்கொண்டு படிக்கிறது.
சரி, மூன்று பாடசாலை, மூன்றாவது பாடசாலையாக யாழ்ப்பாணம் வந்தீங்க. ஆரம்ப கல்வி ஒரு இடத்துல, இடைநிலை பிறகு இருக்கா, அதுக்கு பிறகு உயர்கல்வி இங்கே வந்தீங்கன்னு சொன்னீங்க. இந்த பெறுபேருக்கு போகணும் அல்லது இந்த துறையில் படித்து இந்த உயரம் வரையும் தொடணும் அப்படின்ற அந்த யோசனை உங்களுக்கு எதனால் ஏற்பட்டுச்சு?
அது என் பெற்றோருக்காண்டி தான் நான் இவ்வளோ கஷ்டப்படினோம். அவைகளை படிப்புக்காண்டி இவ்வளோ கஷ்டப்பட்டாலும் என்ன விளையாடுறதுலையோ இல்லாட்டிக்கு வேறு பெர்ஃபெக்ட் அப்படி வேறு எங்கே போகிறதுலையோ ஒன்றுக்குமே தடை வச்சதில்லை. விளையாடுண்டாலும் விளையாட சொல்லினோம், என்னென்ன செய்யணுமோ படித்தது. அப்போ எனக்கு அந்த பொறுப்பு முதல்ல இருந்தே இருந்தது, படிச்சிடுவோம் படிச்சிடுவோம்னு.
பெறுபேறு வரக்கூடிய அந்த நேரம் எங்கே இருந்தீங்க?
பெரு வேறு வீட்டை தான் இருந்தேன் நான். ஒருத்தர் மெசேஜ் போட அந்த ரிசல்ட்ஸ் வந்துட்டு இருந்து நான் அப்போ ரிசல்ட்ஸ் தட்டி பார்க்க அந்த டுவெண்ட்டி த்ரீ டுவெண்ட்டி ஃபோர்ங்கிற வருஷம் வந்துட்டு, ஆனால் ரிசல்ட்ஸ் ஒன்றும் வரையில்லை.
ஆ
இப்போ ஒரு மணித்தியாலமாக வரையில, தட்டி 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 அப்புறம் நான் ஒரு jaffna கிடைச்சா காணுமென்ற மனநிலான் இருந்தேன் நான். ஏன்னா வடிவாக செய்யவும் இல்லை சார் நான் என்ன என்னை பொறுத்தவரையில். ஆனால் கொழும்பு மெடிசன் கிடைச்சது சந்தோஷம் தான்.
சரி, இவ்வளவு தடைகளை தாண்டி படிக்கிறது லேசான விஷயம் இல்லை. பாடசாலை சமூகம் இந்த பெறுபேறுக்கு பின்னாக எந்த அளவு தூரம் உங்களுக்கு பங்கு செலுத்தி இருக்கு? ஏன்னா நீங்கள் சொன்னீங்க அரவாசி நேரம் வீட்டை நினைக்கிறோம், அதே நேரம் பள்ளிக்கூடத்தில் என்னன்னு நான் சொல்லி.
பாடசாலை அதான் நான் முதல் சொன்ன மாதிரி தான், படிப்புலேயும் சரி, இல்லாட்டிக்கு அந்த ஸ்போக்கன் அதுலேயும் சரி, ஸ்போர்ட்ஸ்லேயும் சரி. இப்போ ஸ்போர்ட்ஸ் எல்லாம் என்கரேஜ் பண்ணுறதுக்கு ஒப்டிமி வித் எக்ஸலன்ஸ்னு ஒரு சர்டிஃபிகேட் கொடுப்பாங்களா. அதாவது இப்போ எழுபத்தஞ்சுக்கு மேல் அவரேஜுக்கு மேலே எடுத்தால் ஒப்டிமி. இப்போ ஸ்போர்ட்ஸ் எதுவும் டீமில் இருந்தோண்டு எழுபதுக்கு மேலே எடுத்தால் ஒப்டிமி வித் எக்ஸலன்ஸ். இப்போ பேரண்ட்ஸ் மீட்டிங்கில் சர்டிஃபிகேட் கொடுக்க அந்த ஒப்டிமி வித் எக்ஸலன்ஸ் இருக்கிறாக்களை தான் ஃபர்ஸ்ட்டாக கொடு கொடுப்பாங்க, அவரேஜ் குறைவாக இருந்தாலும். அப்படி ஸ்போர்ட்ஸில் என்கரேஜ் பண்ணி, படிப்பில் என்கரேஜ் பண்ணி எல்லா விதத்துலேயும் ஸ்கூலுக்கு தான் மிகப்பெரிய பங்கு இருக்குன்னு நினைக்கிறேன் இது ரிசல்ட்ஸில்.
சரி, பெற்றோர்களுக்காக படிச்சீங்க, அப்பா அங்கே அம்மா இங்கே உங்களோட. பெறுபேறுக்கு பிறகு சொல்லிக்கல என்ன மாதிரி இருந்துச்சு?
அப்பா முள்ளதிலான்ட்டு இருந்தவர், நான் அப்பா அந்த பெருசாக கதைக்கிறேன் தானே, கால் பண்ணி வாட்ஸ்அப்பில் ரிசல்ட் ஷீட்டை போட்டுட்டு வாட்ஸ்அப் பாருங்க சொல்லி போட்டு வச்சுட்டு நான். அம்மா பக்கத்தில் இருந்தவா கை வந்து காட்டி பிடிச்சி சந்தோஷப்பட்டுவாங்க.
அப்போ அதுக்கப்புறம் நம்ம எடுத்து கதைக்கல.
அதுக்கப்புறம் நான் கதைக்கல. பிறகு சனி சனிக்கிழமை வந்தார் வீட்டு.
ஆ
அப்போ அப்போ பேமெண்ட்டும் கதைக்கல, சும்மா பார்த்து போட்டு விட்டார்.
ஏதோ செய்துட்டேன். ஆனால் அவர்களுக்குள்ளே வந்து அப்பாக்கும் பிள்ளைக்கும் இடையிலான பந்தம்ன்றது அதான், உள்ளுக்குள்ள நிறைய விஷயம் இருக்கும், ஆனால் வெளிக்காட்ட எந்த காலத்துலையும் காட்ட மாட்டாங்க. இதுக்கு பிறகு என்ன திட்டங்கள் இருக்குது அடுத்த கட்டம்? முந்தைய கேட்கல ஒரு விஷயமா சொல்லியிருப்போம், இப்போ ஏதோ துறைக்குள்ளே வந்துட்டோம். மருத்துவத்துறை சார்ந்து நீங்கள் சொன்னீங்க விரிவுரையாளராகிறது ஒரு ஆசை இருந்தது அப்படின்னு சொல்லி, இப்போ உங்களுடைய இலக்கு எப்படி இருக்குது?
இப்பயும் விரிவுரையான அந்த ஸ்ட்ரெஸ் குறைஞ்ச லைஃப் மாதிரி இருக்குது எனக்குன்னு பார்க்க அதுக்கு அதுக்கு கஷ்டப்படணும்னு நினைக்கிறேன். இப்போ ஒன்றும் யோசிக்கலை, நம் எனக்கு காலம் கிடக்கு. இப்போதைக்கு இந்த இந்த வருஷமே இந்த இந்த காலம் போய் திருப்ப வர போகிற இல்லை. அப்போ இதை என்ஜாய் பண்ணணும், அவ்வளோதான் இப்போதைக்கு.
சரி, அடுத்து வரக்கூடிய தலைமுறைக்கு நிறைய விஷயங்கள் சொல்ல வேண்டியது. இப்போ யாரோ ஒருத்தர் தன்னை நிரூபிச்ச ஒருத்தர் சொல்கிறதுக்கும் சாதாரணமாக இருந்த ஒருத்தர் சொல்கிறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. நீங்கள் அதுக்கு பொருத்தமானவர் நினைக்கிறேன். படிக்கக்கூடிய ஆட்கள் அல்லது இந்த இந்த அடுத்து வரக்கூடிய பரீட்சைகளுக்கு தயாராகக்கூடியவர்களுக்கு நீங்கள் என்ன சொல்லுவீங்க?
அதான் நான் படிக்கிற மெதட்டண்டு நான் சொல்லக்கூடாது. ஏனென்றால் எனக்கே நம்பிக்கை இருக்க இல்லை. கடைசி மட்டும் மொரட்டு எக்ஸாம் மொரட்டு எக்ஸாம் மட்டும் எனக்கு நம்பிக்கை இருக்க இல்லை. நான் ஒரு நூற்றி ஐம்பது இருநூறு பேர் தான் நினச்சேன் நான் மொரட்டு. ஏன்டா நான் படித்த மாதிரி எனக்கு நம்பிக்கை இருக்க இல்லை. ஆனால் முப்பத்தோரு ரேங்க் வந்தது. அதுக்கு பிறகு கொஞ்சம் சரி ஏதோ படிச்சுக்கிறேன்னு விளங்கினது. ஆனால் என்னென்னா எனக்கு படித்தது விளங்கினேன்னா ஸ்டார்ட்லேருந்து படிக்கணும். ஏனெண்டா லோடர் அதுகளை தாண்டி படிக்கிற மெத்தட் ஒன்று கண்டுபிடிக்கணும். இப்போ நீங்கள் படிக்கக்கூடிய கேப்பபிலிட்டி இருந்தாலும் நீங்கள் லேட்டாக படிக்க வலிக்கிட்டீங்கன்னா அந்த படிக்கிற மாதிரி பிள்ளையாக வலிக்கிட்டால் அப்புறம் மாற்றி படிக்கக்கூடிய டைம் உங்களுக்கு இருக்காது. அப்போ நீங்கள் ஸ்டார்ட்லேருந்தே படிச்சு கொண்டு இருந்தால் தானே உங்களுக்கு ஏதோ பிழைச்சி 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 ஒரு ஒரு செட் ஆகும். அப்போ மற்றது ஆர்ட் அண்ட் டைட் பண்ணாமல் சந்தோஷமாக படிக்கணும். சந்தோஷமாக படிக்கிறதுக்காண்டி தான் அந்த எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆட்டும் அந்த வேறு ப்ரிஃபெக்ட் அந்த விழாக்கள் அதுதான் ஸ்கூலில் தான் அந்த சந்தோஷம் கிடைக்கும். ஸ்கூலுக்கு போகணும். அந்த வெறுமனே படித்து படிச்சு இருந்தால் ஸ்ட்ரெஸ் ஆகிடும். அதை அப்போ விளையாடிட்டு ப்ரிஃபெக்ட் அந்த டியூட்டியை பார்த்துட்டு வந்தால் சந்தோஷமாக போட்டு இருந்து ஒரு நிம்மதியாக படிக்கலாம். அவ்வளோ.
சரி, வாழ்த்துக்கள். உங்களுடைய இலக்குகள், உங்களுடைய தளம் சார்ந்த அந்த சிந்தனைகள் வெற்றி பெறணும் அப்படின்ற வாழ்த்துக்களை போய் சொல்லி வைக்கிறோம்.